என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவராக தங்கள் முன்னால் சமர்ப்பணம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சுபுஹ் தொழுகைக்கு பின்னாடி ஒரு பாங்குடைய சத்தத்தை ஒரு காணொலியாக, அந்த பாங்குடைய ஒரு வரிகளில் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தை இருக்கிறதா, அந்த வார்த்தை வருகின்ற பொழுது அந்த முஅத்தினுடைய குரல் உடைகிறது. இரண்டாவது முறை அஷ்ஹது அல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்கு அவருக்கு சில நேரம் இருக்கிறது. அழுகிறது. அழுது முடித்ததற்கு பின்னாடி மீண்டும் அந்த பாங்கில அந்த வார்த்தையை சொல்கிறார். ஏன் அழுகிறார் அப்படின்னா, இடிந்த கட்டிடத்திற்குள் தொழுகைக்காக கூடியிருக்கிறார்கள் மக்கள். பாங்கு சொல்வதற்கு முன்னாலேயே இடிந்த கட்டிடத்திற்குள் மக்கள் ஒன்று கூடி இருந்தார்கள். அந்த நிலையை பார்த்து முஅத்தின் நம்முடைய பாஷையில் ஓதினார். அந்த பாங்கு சொல்ல முடியாமல் தடுமாறுகிறார். இடிந்த சுவர் மெனாரா இடிந்து கிடக்கு, பள்ளி இடிந்து கிடக்கு, பள்ளியினுடைய இருந்ததற்கான எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழல், அதுல தொழுகைக்கான கூட்டங்கள் இருக்கிறது. ரப்பை நினைவு கூறுவதற்கான கூட்டங்கள் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான கட்டிடங்களோ எந்த விதமான ஆடம்பரமான வசதிகளோ எதுவுமே இல்லாத ஒரு சூழல். அப்ப இந்த நிலையை பார்த்து அவர் அழுது கொண்டே பார்த்து சொல்கிறார், அவரால் சரியாக பார்த்து சொல்ல முடியவில்லை. இது நான் ஏன் இங்கு பதிவு செய்கிறேன் என்றால், பாங்கு சத்தம் நன்றாக செவிகளில் இருக்கிறது. ஆனால் பள்ளியின் பக்கம் எட்டி பார்ப்பதற்கு நமக்கு மனங்கள் இல்லை, மனங்கள் இல்லை. ஓப்பனா சொல்றாங்க, நல்ல வசதிகள் செய்யப்பட்டு கொடுக்கப்படுகிறது, ஆனால் பள்ளிக்கு வருவதற்கு மனங்கள் இல்லை. இடிந்த கட்டிடத்திற்குள்ளும் ஒரு ரப்பை நினைத்து ஒரு கூட்டம் இருக்கிறது என்று அந்த முகத்தி அழுது கொண்டு பார்த்து சொல்கிறார். இது எங்கும் இந்த காசாவுடைய நிலை, காசாவுடைய நிலை எல்லாம் இடிந்த கட்டிடங்கள். இடிந்த கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் எங்கள் ரப்பை வணங்குவதை நாங்கள் விடமாட்டோம் என்பது அவர்கள் உறுதியாக இருக்கிறார். எந்த சூழல் ஏற்பட்டாலும் சரி, எத்தனை பாசிசவாதிகள், எத்தனை அயோக்கியர்கள் எங்களை தாக்கினாலும் சரி, எங்களை தாக்க முடியவில்லை தவிர எங்கள் ஈமானில் ஒரு துளி அவர்கள் கூட அசைத்து பார்க்க முடியாது என்பதை அந்த மக்கள் நமக்கு சொல்கிறார்.
எங்கள் ஈமானின் உறுதிக்கு முன்னால், நாங்கள் எங்கள் ரப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு முன்னால் இந்த கட்டிடம் என்ன, கபரை வெட்டி வைத்துக் கொள்வதற்காக காசாகும். ஆனால் நமக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்கள், நான் இங்கு அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நீங்கள் ஒரு முறை உங்களுடைய சிந்தனைகளுக்கு ஒரு ஓட்டி பாருங்கள். காசாவோடு கொஞ்சம் நம்மை ஒப்பிட்டு பாருங்கள். காசாவின் நிலைகளை நம்மோடு ஒப்பிட்டு பாருங்கள். நம் ஈமான் நிச்சயமாக புதுப்பிக்கப்படும். நம்முடைய ஈமான் நிச்சயமாக புதுப்பிக்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் காசாவின் மீது நமக்கு இத்தனை தரிசனம் என்பதுதான் என்னுடைய ஈமான். காசா இல்லாமல் போனால், பாலஸ்தீனம் இல்லாமல் போனால் இந்த சமூகம் என்ன ஆகும்? இன்னைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கட்டும், இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கட்டும், வெளிப்படையாக சொல்கிறார்கள், பாலஸ்தீனத்திலிருந்து வெளியேறிக் கொள்ளுங்கள், பாலஸ்தீனத்தை நாங்கள் இல்லாமல் ஆக்கிக் கொள்கிறோம், அந்த இடத்தை நாங்கள் நினைவு சின்னமாக ஆக்கிக் கொள்கிறோம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி அங்கிருந்து காசாவிலிருந்து பாலஸ்தீனத்திலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்குண்டான விஷயங்களை செய்து வருகிறார்கள். ஏன் இதை செய்கிறார்கள் என்று இந்த சமூகம் என்றால் யோசிக்க உண்டா? ரப்புல் ஆலமீன் சொல்லுவார், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றார். அந்த வரலாற்றை குறிப்பிடுகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், அந்த பகுதியை சொல்லுவான், அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுவான். அந்த ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்றது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அல்லாஹ்வை பார்ப்பதற்கு சென்றார். அந்த இடம் இருக்கிறது அல்லவா, அந்த மஸ்ஜித் அக்ஸா இருக்கிறது அல்லவா, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை பரக்கத்தாக்கி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார் ரப்புல் ஆலமீன். குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், மஸ்ஜித் அக்ஸாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை நான் பரக்கத்தாக்கி இருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்ற பொழுது அந்த வார்த்தையை உடைக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேச பாசிசவாதிகள் இதை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். காசாவை இருப்பவர்கள் அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற இருக்கிறார்கள். அங்கிருக்கிற அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி வெளியேற்றுவதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அது அல்லாஹ்வினால் பரக்கத் செய்யப்பட்ட பகுதி. அதை எவனாலும் ஒன்றும் செய்ய இயலாது என்பதுதான் யதார்த்தம். எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் சரி, இன்று நேற்று நடந்த போர் அல்ல, ஆரம்ப காலத்திலிருந்து போர் நடந்து கொண்டேதான் இருக்கு. ஆனால் பாலஸ்தீனம் பரக்கத்து செய்யப்பட்ட பகுதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் துஆ செய்யப்பட்ட பகுதி. அல்லாஹும்ம பாரிக் லனா, ரசூலுல்லாஹ் துஆ செய்திருக்கிறார்கள்.
அனுப்புங்க. பாலஸ்தீனத்துக்கு யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாக, ஷாமுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யப்பட்ட ஒரு பகுதி பரக்கத் நிறைந்த பகுதி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்வார்கள், ஷாமுக்கு சுப செய்தி உண்டாகட்டும் என்று சொல்வார்கள். துர்வாதி ஷாம், ஷாமுக்கு சுப செய்தி உண்டாகட்டும். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது சஹாபாக்கள் கேட்பார்கள், ஐயோ யா ரசூலுல்லாஹ், ஏன் அங்கு சுப செய்தி உண்டாக ஒரு சுப செய்தி நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லிஅன்ன மலாயிகத்த ரஹ்மானி பாசிதத்துன் அஜ்னிஹதஹா அலைஹா. அங்கு அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் தங்கள் ரெக்கைகளை பாலஸ்தீனத்தின் மீதுதான் விரித்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். பாலஸ்தீனத்தின் மீதுதான், அந்த ஷாம் தேசத்தின் மீதுதான் மலக்குமார்கள் தங்கள் ரெக்கைகளை விரித்திருக்கிறார்கள். ரஹ்மத்து செய்யப்பட்ட பகுதி பாலஸ்தீனம், பரக்கத்து செய்யப்பட்ட பகுதி பாலஸ்தீனம். இதை உடைப்பதற்காக வேண்டிதான் தொடர்ந்து பாசிசவாதிகள் இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அடித்து அடித்து இந்த ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். போர்களில் எத்தனை எவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கிறோம் அல்லவா? எவ்வளவு பேர் கொலை கொலை செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் அல்லவா? ஆனால் கொலை செய்யப்பட்டாலும் அங்கிருந்து குழந்தைகள் உற்பத்தியாகாமல் இருக்கிறதா? ரப்புல் ஆலமீன் பரக்கத்து செய்துவிட்டார். எத்தனை நபர்களை கொலை செய்தாலும் அங்கிருந்து வெளியேறினார்கள் என்ற வரலாற்றை எவ்வாறு படித்திருக்கிறீர்களா? என்று படித்திருக்க முடியாது. சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் வென்ற பொழுதும் சரி, சலாஹுத்தீன் அய்யூபி வென்ற பொழுதும் சரி, உமர் ரலியல்லாஹு அவர்கள் வென்ற பொழுதும் சரி, சலாஹுத்தீன் அய்யூபி வென்ற பொழுதும் சரி, இப்ப கொண்டு போர்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கிருந்து இஸ்லாத்தை அதோடு அழிக்க வேண்டும். இங்கு வெறும் யூதர்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் என்பதிலே கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்த பொழுதும் ரப்புல் ஆலமீன் அங்கு பரக்கத் செய்து அந்த மக்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றார். பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நாடு இல்லாமல் போய்விட்டால் கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் பாலஸ்தீனம் என்கின்ற பொழுது வெறும் கோயில்களை மட்டுமே நாம் நினைவுக் கொள்கிறோம். ஆனால் அது புனித பூமி, பெரும் புனித பூமி. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தோடு வருகின்ற பொழுது அல்லாஹ் சொல்வார், புனிதமான அந்த பூமியில் நீங்கள் நுழைந்து கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீனால் புனிதமாக்கப்பட்ட பூமி பாலஸ்தீனம், புனிதமாக்கப்பட்ட பூமி பாலஸ்தீனம். நம்முடைய பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பூமி பாலஸ்தீனம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பூமி பாலஸ்தீனம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கின்ற பொழுது பிறந்த பூமி பாலஸ்தீனம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்தை ஆட்சி செய்தவர்கள் மூன்று பேர். அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சிம்மாசனத்தை அமைத்த பூமி பாலஸ்தீனம். மஸ்ஜித் அக்ஸா என்கின்ற நம்முடைய முதல் கிப்லா, நம்முடைய முதல் கிப்லா என்ன? நம்முடைய முதல் கிப்லா எது? எதை பார்த்து தொழுது கொண்டோம்? மஸ்ஜித் அக்ஸாவை பார்த்து தான் தொழுது கொண்டிருந்தோம். அதற்கு பின்னாடிதான் காபத்துல்லாவை பார்த்து இந்த சமூகம் தொழுக ஆரம்பித்தது. ரசூலுல்லாஹுடைய துஆவினால் அந்த மஸ்ஜித் அக்ஸா முதல் கிப்லாவாக இருந்தது பாலஸ்தீனம் தான். உலகில் இரண்டாவது புனித தலம் பாலஸ்தீனம். எல்லா சிறப்புகளையும் பெற்றது பாலஸ்தீனம். அந்த சிறப்புகளை உடைப்பதற்கு தான் பாசிச பயங்கரவாதியான அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவர்கள் மீது போர் கொடுத்து அந்த மக்களை இல்லாமல் ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கியாமத்துடைய அந்த காலங்களிலே மூன்று படைகள் உருவாகும், மூன்று படைகள் உருவாகும். ஒன்று ஷாம், ஈரான், இந்த இன்னும் இது மூன்று நாடுகள் சொல்வார்கள். இந்த மூன்று படைகள் உருவாகும் என்று சொல்கின்ற ஒரு சஹாபாக்கள் கேட்பார்கள், யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் எந்த படையோடு சேர்ந்து கொள்வது? நீங்கள் ஷாமோடு சேர்ந்து கொள்வது என்பார்கள். இந்த வரலாற்றிலே ஷாம் ஷாம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, வரலாற்றை இந்த சமூகம் நம்முடைய வரலாறுகளை மறந்ததற்கு காரணமாகத்தான் உலகளாவிய அளவில் ஒன்றுமில்லாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே ஒரு வரலாற்றை படித்து திப்பு சுல்தானை பற்றி பெருமையாக பேசுகிறோம் அல்லவா? திப்பு சுல்தானை எவ்வளவு பெருமையாக பேசுகிறோம், திப்பு சுல்தானுடைய வரலாற்றை எவ்வளவு உயர்வாக பேசுகிறோம். ஆனால் அந்த திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் எப்படி இருக்கிறார்கள் இந்த வரலாற்றை எதிர்த்து பார்த்திருக்கிறோமா? ரிக்ஷா ஓட்டக்கூடிய வாலிபர் திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் இருக்கிறார். இந்தியாவுடைய முதல் போர் சீனாவை எதிர்த்து, அந்த போருக்காக வேண்டி பெருமளவு தொகை கொடுத்தது யார்? ஹைதராபாத் நிஜாம் என்கிற வரலாறு. ஆனால் அவருடைய பரம்பரைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஹைதராபாத்தில் தோற்றமாக வசிக்கிறார்கள். வரலாறு. நம்முடைய வரலாறுகள் மறந்ததின் நிலை, நாம் யார், நம்முடைய வரலாறு என்ன, எப்படி வந்தோம், இந்த வரலாறு தெரியாததாலே இந்த சமூகம் சின்னாபின்னமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நாம் சொல்லுவோம் அல்லவா, இந்தியா சுதந்திரத்திற்கு நாங்கத்தான் என்று சொல்லுவோம் அல்லவா? நாம் வரலாறை ஒருத்தர் கேட்டால் ஆயிரம் வரலாறு இல்லை. அப்போதுதான் பாலஸ்தீனத்துடைய வரலாறு இருக்கிறது. பாலஸ்தீனம் ஷாம் என்பது பெரும் பகுதியாக இருந்தது. ஷாமின் மீது அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறது, ஷாமின் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? இதை உடைப்பதற்கு இதை உடைப்பதற்கு யூதர்கள் செய்த சூழ்ச்சி என்ன தெரியுமா? ஷாமை நான்காக மாற்றினார். ஷாம் தேசத்தை நான்காக பிரித்தார். எப்படிங்க இன்னைக்கு ஷாம் நான்கு கூறுகளாக அல்லாஹ்வுடைய பரக்கத்து நிறைந்த பகுதி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நிறைந்த பகுதி என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? அந்த ஷாம் தேசம் நான்காக யூதர்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சிரியா, லெபனான், ஜோர்தான், பாலஸ்தீனம். இன்னொன்று பிரித்துதான் இந்த கொள்ளைகளையாக நுழைந்த யூதர்கள் இஸ்ரேல் என்கின்ற நாட்டை உருவாக்கிவிட்டார்கள். இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஷாம் தேசம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஷாம் தேசம். இந்த ஷாம் தேசத்தின் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது என்பதன் காரணமாகவே யூத பயங்கரவாதிகள் இந்த ஷாம் தேசத்தை உடைக்கிறார்கள், நான்காக ஆக்குகிறார்கள். அது ஒரு இந்த நான்கும் ஒரே நிலையாக இருந்தால் அது ஒரு இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்க முடியாது என்று நினைத்து நான்காக பிரித்து சிரியாவுக்குள் ஒரு குழு குழுவை உருவாக்குகிறார். அங்கு உள்நாட்டு போர். லெபனான் வரலாற்றிலே பதிவு செய்ய வேண்டிய நாடு லெபனான். ஆனால் இந்த கடாபி என்பவர் தேச துரோகியாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார். லெபனானின் வரலாறு நமக்கு தெரியாது. அஹ்லு சுன்னாவை உறுதியாக ஏற்றுக்கொண்டவர்கள் லெபனான்கள். அஹ்லு சுன்னாவுக்காக உயிரையும் அர்ப்பணம் செய்தவர்கள் லெபனான்கள். வரலாறு தெரியாது. சிரியா தனியாக பிரிக்கப்படுகிறது, லெபனான், பாலஸ்தீனம் இதெல்லாம் தனியாக பிரிக்கப்பட்டு உள்நாட்டுக்குள்ளேயே அஹ்லு சுன்னாவுக்கும் ஷியாவுக்கும் என்கின்ற சண்டையை ஊற்றி இந்த சமூகம் ஒற்றுமையாக இருந்தால் எதிர்த்து நின்று என்கின்ற யூத சூழ்ச்சி இந்த சமூகத்தை துண்டாக்கியது. இங்கு வரைக்கும் நம்ம அப்படிதான் இருந்திருக்கோம், நமக்குள்ளே சண்டை போட்டுதான் இருக்கிறோம். இந்த சமூகம் ஒன்றாக இருந்தால் யூத சூழ்ச்சியின் காரணமாக நான்காக உடைக்கப்பட்டு இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறாங்க. இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்படுகிறது. உருவாக்கப்பட்டதற்கு பின்னாடிதான் அந்த பாலஸ்தீனத்திற்கு எதிராக இங்கே ஒரு வரலாற்றை, இன்னொரு வரலாற்றை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். சையதுனா உமர் இப்னு கத்தாப் அவர்கள் பாலஸ்தீனத்தை கைப்பற்றினார்கள் என்ற வரலாற்றை பேசுவோம் அல்லவா? அந்த ஷாம் தேசத்தை கைப்பற்றினார்கள் என்ற வரலாற்றை பேசுவோம் அல்லவா? ஷாம் தேசத்திற்கு சென்று மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே சையதுனா உமர் அவர்கள் தொழுது வருகின்ற பொழுது ஒரு கிறிஸ்துவ பாதிரிகளோடு அமர்ந்து பேசுவார்கள். இந்த வரலாற்றை நான் அடிக்கடி சொல்லி பேசுவார்கள். தொழுகைக்கான நேரம் வந்துவிடும். அங்கிருந்து கிறிஸ்துவ பாதிரியார்கள் சொல்வார்கள், இங்கேயே தொழுது கொள்ளுங்கள். இந்த ஒரு உமரில் அவர்கள் கொடூரமாக என்று சொல்வார்கள். வரலாற்று அவர்களால் கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது ஒன்று இருக்கிறது. அங்கிருந்த கிறிஸ்துவ பாதிரியார்கள் சொல்வார்கள், உமர் அவர்கள் வைப்பார்கள் ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை வைப்பார்கள். இங்கு இந்த பகுதிக்குள் மஸ்ஜித் அக்ஸா, இந்த தேவாலயம், இதற்கு பக்கத்தில் யூதர்கள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள், அவர்கள் வந்தால் இந்த இடம் நாசமாகி விடும் என்ற கோரிக்கை உமர் அவர்களிடம் வைப்பார்கள். வைத்திருந்த பொழுது உமர் அவர்கள் சொல்வார்கள், நான் அவர்களுக்கு உடன்படிக்கை செய்து கொடுத்திருக்கிறேன், எதுவும் நடக்காமல் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று உடன்படிக்கை செய்து கொடுக்கிறேன், ஒருபோதும் என்னால் உடன்படிக்கை மீற முடியாது.
என்னால் உடன்படிக்கை மீற முடியாது, வேணாம், இப்படியெல்லாம் செய்து கொள்ளலாம். நீங்கள் இருக்கும் பகுதியில் உங்களுக்கு தொல்லை தராமல் இருப்பதற்கு என்ன வழியோ அதை நான் ஏற்பாடு செய்து தருகிறேன் என்றார்கள். அவர்கள். ஆனால் இன்று அதே அமெரிக்காவை சேர்ந்த கிறிஸ்துவர்கள் தான் பாலஸ்தீனத்தில் அழிவுக்கு மிகப்பெரிய காரணமாக. இவர்கள் இருந்தால் இந்த பூமி இல்லாமல் போய்விடும் என்று செய்த அவர்களிடம் சொன்னவர்கள் அவர்கள். ஆனால் இன்று பாலஸ்தீனம் இந்த நாட்டை இல்லாமல் ஆக்குவதற்குண்டான வேலைகளை தெளிவாக செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு இஸ்லாம் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாசிசத்தின் அடிப்படை கொள்கை. இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் அதுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் தான் காசாவுடைய கொத்து கொத்தாக நீங்கள் கவனித்து பாருங்களேன், நல்ல கவனிச்சு பாருங்களேன். பக்கத்து வீட்டை யாராச்சும் பக்கத்து ஊரை யாராச்சும் ஒரு மனசு துடிக்கும், இப்படி ஆயிடுச்சு. ஆனா பெரிய இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது காசாவில். யாராவது பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்? ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடந்த பொழுது அந்த போரை நிறுத்துவதற்குண்டான ஆயத்த பணிகளை உலகளாவிய தலைவர்கள் செய்தார்கள். நம்ம படிக்கிறோம். ஆனா ஏன் இன்ன வரைக்கும் பாலஸ்தீனத்திற்கு உண்டான போரை நிறுத்துவதற்கு எந்த தலைவர்களுக்கும் வரவில்லை? கண் துடைப்புகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். கண் துடைப்புகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஈரானின் மீது அடித்த பொழுது, இஸ்ரேல் மீது அடித்த பொழுது குறித்த எந்த தலைவர்களுக்கும் ஏன் பாலஸ்தீனத்தின் மீது அடிக்கின்ற பொழுது குறிக்கவில்லை? இரண்டு நாட்களுக்கு முன்னால் சவுதியினுடைய சவுதி உருவான நாடு என்கின்ற ஒரு இடத்தை கொண்டாடினார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பக்க பக்கத்தில் இருக்கும் பாலஸ்தீனம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிஜ்ரத் செய்கின்ற செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த ஷாம் தேசத்தை நோக்கி செல்லுங்கள் என்கின்ற ரசூலுல்லாஹினால் சுப செய்தி சொல்லப்பட்ட அந்த ஊர் அடிபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இங்கு கொண்டாடுகிறார்கள். யூதர்கள் கலாச்சாரத்தோடு கொண்டாடுகிறார்கள். சவுதி அரேபியாவில் ரொம்ப அசிங்கமாக, அருவருப்பாக, அவர் அருவருப்பு உச்சத்தோடு அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஏன் யாருக்குமே பிடிக்கிறது? ஒரு முஸ்லீம் என்கின்ற பொழுதுதான் இருக்கிறார்கள். யாருக்கும் பிடிக்கிறது? ஏன் யாருக்குமே ஒரு கோபம் வருகிறது? போரை நிறுத்துவதற்கு உண்டான எந்த வேலையும் ஐநா உட்பட அங்கு ஐநாவிலே மனு இருக்கிற ஐநாவிலே போரை நிறுத்துவதற்கு உண்டான விஷயங்களை ஏற்பாடு செய்த பொழுது அது அமெரிக்கா தடுத்து அதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் அழைத்து விடுகிறது அமெரிக்கா. ஐநாவில் உணவு பட்டணம் போவதை கூட தடை செய்கிறார். பசியால் அங்கு இருப்பவர்களுடைய இறப்பவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிறது. சமீபத்திலே ஒரு புகைப்படம், ஒரு குழந்தை மூத்தாகி கிடக்கிறது, ஒட்டிய வயிறோடு மூத்தாகி கிடக்கிறது.
பசிக்கு கையேந்தி கூட்டம் இருக்கிறது, உணவு கிடைக்குமா என்று கையேந்தி நிற்கிறது. உலகத்தில் எல்லா மனித மனித வளங்களை பாதுகாப்பதற்கு மனித உரிமையை நடப்பதெல்லாம் அமைதியாக இருப்பது ஏன்? பாலஸ்தீனம் அல்லாஹ்வின் பரக்கத்து வாய்ந்த பூமி அல்லாஹ்வாக்கப்பட வேண்டும், துணை எடுக்க வேண்டும் என்பதில் பாசிசவாதிகள் சரியாக இருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் அங்கே இன்னும் நமக்கான ஆதாயத்தை கொண்டு வருகிறது. நமக்கான வேலைகள் என்ன என்பதை ஒன்றுதான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நாள், ஷாம் என்கின்ற ஒரு தேசம் இல்லாமல் போனால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பாலஸ்தீனம் என்கின்ற நாள் இல்லாமல் போனால் என்ன ஆகும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அழகாக சொல்வார்கள், ஹஸல அஹ்லு ஷாம் ஃபலா கைர ஃபீக்கும். ஷாம் என்கின்ற அந்த தேசம் இல்லாமல் போனால், அங்கிருப்பவர்கள் அழிக்கப்பட்டால் உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது, உலகத்தில் எந்த நன்மையும் ஏற்படாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாம் தேசத்து ஷாம் தேச மக்கள் அழிக்கப்பட்டால், அந்த தேசம் இல்லாமல் ஆக்கப்பட்டால் உலகத்திற்கே நன்மை இல்லை என்றார்கள் மக்கள் ரசூலுல்லாஹி. அந்த தேசம் இருப்பதால் தான் இங்கு நன்மைகள், அந்த தேசத்தில் இருப்பவர்கள் இருப்பதால் தான் இங்கு நன்மைகள். அந்த தேசம் என்பது புனிதம் நிறைந்த தேசம் ஒரு ஷாம் தேசம். பாலஸ்தீனம் புனிதர்களால் நிரப்பப்பட்ட தேசம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக பதினாலு மக்காவிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக நேராக அல்லாஹ் தஆலா கூட்டியிருக்கிறார். ஆனா அல்லாஹ் அப்படி செய்யல, நேரா மஸ்ஜித் அக்ஸாவுக்கு தான் அல்லாஹ் அழைத்து சென்றார். அங்கு சென்று எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழுக வைத்ததற்கு பின்னால் தான் அல்லாஹ் தஆலா தன் இருப்பிடத்திற்கே முஹம்மது ரசூலுல்லாஹை அழைத்தான் என்று சொன்னால் அந்த பூமி எவ்வளவு புனிதம் நிறைந்த பூமி என்பதை இந்த கண்களில் கொடுத்தார். நான் கண்ணியத்திற்குரியவர்கள், பாலஸ்தீனம் அல்லாஹ் பரக்கத்து செய்யப்பட்ட இடம். அந்த வார்த்தையை அழிக்க வேண்டும் என்பதை யூத நசராக்கள் போட்டி போட்டுக் கொண்டு தெய்வங்களை உண்டாக்கியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், நாம் செய்ய வேண்டிய வேலை முதல் விஷயம் துஆ செய்ய வேண்டும். ஒரு துஆக்களில் மக்களுக்காக துஆ செய்ய, நிறைய துஆ செய்ய, நிறைய துஆ செய்ய. நாளுக்கு நான் கொத்து கொத்தாக சாக, அதற்காக துஆ செய்ய. இரண்டாவது, உங்களால் முடிந்த ஏதாவது இருப்புகளை பதிவு செய்யுங்கள். இபாதத்தோடு சேர்ந்து ரப்பிடம் தான் போராட வேண்டும், ரப்பிடம் தான் போராட வேண்டும். நோன்பு வையுங்கள் இந்த மக்களுக்காக. சுபுவிலே குனூத்தை நாசிலாவை ஓதி இந்த மக்களுக்காக துஆ செய்யுங்கள். அந்த மக்களுடைய நிலைகள் என்பது சாதாரணமானது அல்ல. சாதாரணமா நம்ம எல்லாம் பேசிட்டு போற அளவுக்கு அடிப்படாத இன அழிப்பை பயங்கரமாக செய்து கொண்டிருக்கிறார். பல நபர்களுக்கு வீடு, பல நபர்கள் தாய் இருக்கிறார், தந்தை இல்லை, தாயும் தந்தை இல்லாமல் குழந்தைகள் ஏராளமாக அனாதைகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிறுவன் தன்னுடைய சகோதரியை தோளில் வைத்துக் கொண்டு, குழந்தையான சகோதரியை தோளில் வைத்துக் கொண்டு காலில் செருப்பு இல்லாமல் இருந்தார். அவன்கிட்ட போய் பேட்டி கேட்கிறாங்க, என்ன அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், அத்தா அம்மா இறந்துட்டாங்க, சகோதரி நான் பாதுகாப்பு, நான் பாலஸ்தீனத்தில் பாசிசவாதிகள் தங்களுடைய வேலைகளை சரியாக செய்து பாலஸ்தீனத்தில் நடக்கும் அநீதிகளை உலகிற்கு வெளிச்சப்படுத்தி காட்டி நாங்கள் யார் என்று தெரிகிறதா என்கின்ற மமதியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதை எதிர்த்து அரபு நாடுகள் உட்பட எல்லாமே கடுமையாக யூதர்களுக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனை. யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு எதிராக, அந்த ஷாம் தேசத்துக்கு எதிராக நிற்கிறார்களோ அல்லாஹ் அத்தனை பேர்களுக்கும் அழிவு அல்லது அல்லாஹ் நிற்கிறார். ஏன்னா அல்லாஹ் மறக்கத்துக் கொள்வதற்கு அந்த மக்களுக்காக துஆ செய்து அவர்கள் வரலாற்றை நீங்கள் கொஞ்சம் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா யாருமே கொலைக்கு வராமல் இருக்க கொலைக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. இன்னொரு அழுத்தமான விஷயத்தையும் பதிவு செய்ய. காசாவுக்கு அடுத்து நான் சொல்வது அதை இது அல்ல, நீங்கள் கூகுளில் சென்று சர்ச் செய்து கூட பாருங்க, சர்ச் செய்தே பாருங்க. காசாவுக்கு அடுத்து இஸ்லாமியர்கள் அதிகமாக முயற்சிக்கப்படுவதும் வதைக்கப்படுவதும் இந்தியாவில் தான். அந்த நிலை நமக்கு வருவதற்கு பெரிய நேரம் அல்ல. அதற்குள் விழித்துக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாக மாறி ரப்பை தவிர உதவி செய்வதற்கு வேறு யாராலும் முடியாது. அவர்கள் மட்டும் என் ரப்பு என்னை பாதுகாப்பான் என்கிற ஈமானோடு அந்த பாலஸ்தீன மக்கள் இருப்பதால் தான் என்ன அடித்தாலும் அவர் நோய்ந்து போகிறார்கள். ஒரு நோயாளர் அடுத்தடுத்த துகள் எழுந்து கொண்டே இருக்கிறார்கள் பாலஸ்தீனர். அதற்கு முதல் காரணம் ஈமான். ஈமான் கொண்டு வருவார்கள். காசா நமக்கு உடல் மிகப்பெரிய பாடம் ஈமான். அந்த ஈமானை நமக்குள் கொண்டு வருவோம். அல்லாஹ் தஆலா காசா மக்களுக்கு உதவி செய்வாராக. காசா மக்களுக்கு எல்லா விதத்திலும் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வாராக. காசாவை எதிர்த்து ஒரு இருபது காலமாக கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ரப்புல் ஆலமீன் பாடத்தை கொடுக்குவாராக. காசா மக்கள் துணையோடு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா கொடுக்குவாராக. வாழ்க வாழ்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.